இப்போ இந்த recipe பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவு பச்சை வேர்க்கடலை எடுத்து வறுத்துட்டு தோல் நீக்கி வச்சுருக்கோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம். ஒரு 10-15 முந்திரி எடுத்திருக்கோம். இது மூணே பொருட்கள் தான் அதுக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் நம்ம எடுத்திருந்த சர்க்கரையை சேர்த்துடலாம். அரை கப் சர்க்கரை எடுத்துருந்தோம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். வேர்க்கடலை முந்திரி சேர்த்து நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சர்க்கரை பாகு அதுக்குள்ளே ரெடி ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இது போல் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்து உடையும். இதுதான் கரெக்டான பதம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்த அந்த வேர்க்கடலையும் முந்திரியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கட்டியெல்லாம் நல்லா அழுத்தி விட்டு கலந்து விட்டுருங்க. ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்துடலாம். நல்லா வந்து பரப்பி விட்டுக்குங்க இதை கரெக்டாக. அது மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு பீஸ் போட்டு வச்சிடலாம் அதை. ஏன்னா வந்து உடனே இது செட் ஆயிரும்.
ஒரு 5 நிமிஷம் மட்டும் இது இப்படி ஆறட்டும், எடுத்துடலாம். பீஸ் போட்டு வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றியாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் Kajukatli ரொம்ப சூப்பராக வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். இங்க பாருங்கள், வேர்க்கடலையும் சேர்த்து செஞ்சுருக்கோம் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அந்தளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் இது வாங்குறோம் அப்படின்னா எப்படியும் ஒரு 300 ரூபா கிட்ட வரும். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு கப் வேர்க்கடலையும் ஒரு 10-15 முந்திரி மட்டும் வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வந்திருக்கு. கண்டிப்பாக நாங்கள் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe யோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.